ஹாய் மக்களே, welcome to Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருக்குவேல் ஐயனார் கோயிலுக்கு போகிற வீடியோவில் ஃபஸ்ட் பார்ட் பார்த்தோம்ல, அதோட செகண்ட் பார்ட்டோட கண்டினியூ தான் இது. இதுதான் கருக்குவேல் ஐயனார் கோயிலோட என்ட்ரன்ஸ் ஆர்ச் பார்த்தீங்களா, அதுதான். அதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிளேஸ் எவ்வளோ ஃபுல்லாக எவ்வளோ மரம், நல்லா நிழல், அந்த பிளேஸே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளே மாதிரியே எல்லாருமே அங்கே குலதெய்வ கோயிலுக்குன்னு சொல்லிட்டு வேன் பிடிச்சிட்டு காரில், அவங்களோட சொந்த காரில் வருவாங்க. பஸ் கூட நிற்கிது பாருங்கள், நம்ம பஸ்ஸில் கூட வரலாம் அந்த இடத்துக்கு. கொஞ்ச நேரம் பஸ்ஸும் வந்துட்டு கொஞ்ச நேரம் நிற்கும். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் ரிட்டன் ஏறுறவங்க ஏறுவாங்கல்ல, ஸோ அதனால் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போட்டிருப்பாங்க. அதனால நம்ம கோயிலுக்கு கூட பஸ்லேயுமே வரலாம். இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு ரெண்டு வேனில் அந்த ரெண்டு வேனையும் ஒரே இடத்துல நிப்பாட்டி அங்கன வந்திருக்கவங்களெல்லாம் கீழே தார்ப்பாயை விரித்து உட்கார வச்சுட்டு திங்ஸ் எல்லாமே இறக்கி வைப்பாங்க. ஏன்னா அந்த சமைக்கிறதுக்கு கரெக்டான இடத்த தேடுவாங்க. அந்த இடத்துல தான் வேனை நிப்பாட்டுவாங்க. ஏன்னா உள்ள கேஸ் அடுப்பு, ஸ்டவ் கிவ்வுன்னு எல்லாம் இருக்கும்ல, ஸோ அதனால் அதெல்லாம் இறக்கி ஒரு இடத்துல செட்டில் பண்ணுறதுக்காண்டி ஒரு இடத்த பார்ப்பாங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் முன்னாடி பாப்பாவுக்கு மொட்டை போடும்போதும், தம்பிக்கு குட்டி ப குட்டி பையனுக்கு அத்தான் பையனுக்கு மொட்டை போடும்போது எல்லாமே இந்த இடத்த தான் ஆக்குபைட் பண்ணிப்போம். இந்த இடம் எங்களுக்கு எப்பயுமே ஒரு கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். அதனால் அதே இடத்த ஆக்குபைட் பண்ணி உட்கார்ந்துக்கிட்டோம். வீட்டிலேருந்து தார்ப்பா கிர்ப்பா எல்லாமே கொண்டு வந்துடுவோம். நம்மளே மாதிரி தான் அங்கே வர்ற எல்லாருமே இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து அழகாக ஃபேமிலியாக அவங்க வந்து வந்திருக்க குடும்பம் எல்லாருமே இதே மாதிரி தான் உட்கார்ந்துருப்பாங்க. அதே போல் எங்கள் ஃபேமிலிலையும் எல்லாரும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. வந்ததும் சீக்கிரமாக காஃபியை போடுங்க, குடிச்சிட்டு வேலையை பாருங்க அப்படின்னாங்களா. ஏன்னா நம்ம அங்கே சிரட்டை பிள்ளையார் கோயிலில் டிஃபன் முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிரும். ஏன்னா சின்ன பசங்களாக இருக்கிறதுனால பசிக்கும். அடுத்து இன்னும் சமைக்கணும்னா அது இன்னுமே நேரம் ஆகும். ஏன்னா கோயிலில் போயிட்டு பொங்கல் பொங்கணும். பொங்கல் பொங்கின அப்புறமா தான் நம்ம கரும்புன்ற இந்த கிடாவை கொண்டு போய் சாமிக்கு கொடுத்து அதை இது பண்ணதுக்கப்புறம் தான் சமையல் ஆரம்பிப்பாங்க. சமையல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஸோ ரொம்ப லேட் ஆகும். அதனால் கேஸு, ஸ்டவ், அடுப்பு எல்லாம் கொண்டு வரும்போது பால்லாம் வாங்கி போட்டு கொண்டு வந்துடுவோம். வந்ததும் எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்களெல்லாம் குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி வீட்டில் வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்க போயிட்டு பொங்கல் செய்யணும். ஸோ எங்கள் சார்பாக தான் பொங்கல் அப்படின்றதுனால எங்களை முதல் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. போய் பொங்கலை பொங்குங்க, அப்போ தான் சாமிக்கு கரும்பு விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தால சரின்னு சொல்லிட்டு பானையை தூக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு பொங்கல் செய்கிற இடத்த நோக்கி கிளம்பிட்டோம். அங்கே கரும்பு விடுறதா இருந்தால் டோக்கன் எல்லாமே எடுக்கணும். உள்ள பூஜைக்குமே டோக்கன்லாம் எடுக்கணும். ஸோ அதனால் எங்கள் அத்தா எல்லாமே அங்கே டோக்கன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சரி பொங்கல் செய்ய தேவையான பொருள்லாம் தூக்கிட்டு நாங்கள் கிளம்புனோம். ஆல்ரெடி நம்ம கார்ட்டூன் வீடியோவில் கூட இந்த இடத்தெல்லாம் நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்தெல்லாம் காமிச்சேனான்னு தெரில. பட்டு கோவில் லொக்கேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம கார்ட்டூன் சேனலில். அந்த கோயில் தான் இந்த வீடியோ. நீங்கள் பார்க்காதவங்க போயிட்டு நம்ம கார்ட்டூன் சேனலில் அந்த இதோட லிங்க் வேணால் நான் இதில் போடுறேன், பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். இதுதான் மக்களே பொங்கல் செய்கிற இடம். கோயில் கோயிலில் பொங்கல் செய்கிறதுக்கு வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு இடம் அதுக்காகவே ஒதுக்கியிருப்பாங்க. நல்லா நல்லா நீட்டாக தான் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா சமைக்கலாம். நிறைய அடுப்பு இருக்கும். நாங்களும் ஒரு அடுப்பில் வந்து செட்டில் ஆகிட்டோம். கொஞ்சம் நாங்கள் வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நல்லா மழை பெஞ்சிருந்ததுனால வரவு சருகு எல்லாமே கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அதனால் பற்ற வைக்க கொஞ்சமே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வரவு எடுத்துகிட்டு வரல.
ஏன்னா எப்பயும் எடுத்துகிட்டு வருவோம் ஒரு சில நேரம், ஒரு சில நேரம் இங்கே தான் கிடக்குமே, இங்கே வந்தால் நிறைய விறகு கிடக்கும். நிறைய பேர் இதே மாதிரி பொங்கல் செஞ்சுட்டு வேண்டான்னு போட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் கிடக்கும். அதனால அதை வச்சு சமாளிச்சுக்கிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம். பார்த்தா வரவு எல்லாமே கிடைக்காம கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வரவு பிறக்க ஆளாளுக்கு ஒரு தசையில் திரிஞ்சிட்டு இருந்தோம். அது வேற காமெடி, அது பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா வரவு ஒரு சுள்ளி கூட கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு க்ளீனாக இருந்தது. அது பயங்கர காமெடியாக இருந்தது. அது திரிஞ்சு திரிஞ்சு ஆனால் போன இடத்துல அங்கங்கே சுற்றி சுற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் போயிட்டு சுள்ளி பறக்க போனோம். கடைசியில் மட்டை கிட்டன்னு எல்லாம் கிடச்சிது. ஆனால் அதெல்லாம் காய வச்சிட்டு இருந்தோம். சருகை போட்டு போட்டு கொளுத்தி கொளுத்தி கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா உள்ளதுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் விறகு வா காசு கொடுத்து வாங்கணுன்னா வாங்கலாம், அது கொஞ்சம் தூரமாக போகணுமா, சரி மறுபடியும் காசு கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு பக்கம் போகணுமா, சரி நீ அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சுள்ளி இருந்தால் ஃபஸ்ட்டு அது பத்திருச்சு அப்படின்னா பெரிய விறகுலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் விறகு பறக்க போனேன்னா ஒரு அதாவது ஒரு குச்சி கூட இல்லை, க்ளீனாக இருக்குது. என்னடா ஒரு குச்சியும் காணோன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் போனேன். கொஞ்சம் அந்த பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் வேறு பயமாக இருந்தது. ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க சுற்றி, இருந்தாலும் நமக்கு ஒரு கொஞ்சம் பயம் தனியாக போகிறதுக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் ரிட்டன் வந்துட்டேன். வரவு இல்லைன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட, அம்மா வரவே இல்லைம்மா, ஒரு சுள்ளி கூட இல்லைம்மா எங்கேயுமே, அப்படியே கீழீனாக தொடச்சி போட்ட மாதிரி இருக்குமான்னே. அப்புறம் அங்கே எங்கள் அத்தான் அப்புறம் அப்புறம் மாமா எல்லாருமே அங்கே தூரமாக போயிட்டு விறகு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த விறகு அதுக்கப்புறமா பத்திருச்சு. அதுக்கப்புறமா பொங்கல் அங்கே ஒரு பக்கம் ரெடியாகி முடிஞ்சதும் இங்கே கரும்பு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாமிக்கு நேராக நம்ம ஆட்டை வச்சு தண்ணி தெளித்து விட்டாங்க. உடனேவே அது உணவு கொடுத்துருச்சு. பாருங்கள், உடனே டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உணவு கொடுத்துருச்சு. உடனே அப்படியே கூட்டுட்டு போயிட்டாங்க. அதை பலி கொடுப்பாங்கள்ல, ஸோ அதுக்காக அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் பொங்கல்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுனால அதை கொண்டு வந்து சாமி முன்னாடி கொண்டு வந்து அதை வச்சுட்டு உள்ள மாலை எல்லாமே தாம்பூலத்தட்டு வைப்பாங்கள்ல, ஸோ அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து இங்கே எல்லாம் முடிச்சுட்டு அதை சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாம் தாம்பூலத்தை எடுத்துகிட்டு நம்ம சாமிக்கு உள்ளே போய் பூஜைக்கு போயிடலாம். ஆனால் அங்கே சமையலுக்கு கெஸ்டெல்லாம் இருந்தாங்களே, ஸோ அவங்க முன்னாடி வந்து சமையலுக்கு ரொம்ப ஆள் எடுக்காத பட்சத்துக்கு அப்போது கெஸ்ட்டு வந்திருக்கவங்க தான் ஃபுல்லாகவே காய்கறி வெஜிடபிள் எல்லாமே வெட்டி கொடுப்பாங்க. அவங்க சமையல்காரங்க சமையல் மட்டும் செய்வாங்க. இந்த முறை சமையல்காரங்க எக்ஸ்ட்ரா ஆள் வச்சுருந்ததுனால காய்கறி வெட்டுற வேலைலாம் இல்லை அவங்களுக்கு. அதனால் அவங்க ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டு மூணு பேரும், அதாவது பெரியத்தான் எங்கள் வீட்டில், அப்புறம் அண்ணி, எல்லாம் மூணு பேருமே சாமிக்கு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாலையெல்லாம் உள்ளே கொண்டு போய் சாமிக்கு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்தோம். வந்து அதுக்கப்புறமா நாங்களும் சமையல் பண்ணுற இடத்துல போய் அப்படியே ஜாயின் பண்ணிப்போம். அவ்வளோதான். இதுதான் இது வந்து நீங்கள் கார்ட்டூன் வீடியோவில் நான் இதெல்லாம் காட்டியிருப்பேன் ஆல்ரெடி, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் கோயிலுக்குள்ளே எடுத்த வீடியோ. உள்ளெல்லாம் சாமியை பார்க்குறதுக்கு எடுக்க வீடியோ எடுக்கலாம் விட மாட்டாங்க. அதனால் நான் இதோட கோயில் வீடியோவை கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நாங்களும் சமையலில் போயிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டோம். சமையல் வாசம் அப்படியே நாங்கள் போகிறதுக்குள்ளே கறிக்குழம்பு வாசம்லாம் அப்படியே தூக்கிச்சு. ஏன்னா இதே போல் நிறைய பேர் சமைப்பாங்க. என்னடா நம்ம செய்கிறதா சமையல், நம்ம நம்ம பக்கம் செய்கிறதா இவ்வளோ வாசம் அப்படின்னு நினச்சிட்டு பேசிகிட்டே வந்தோம். பார்த்தா ஆல்மோஸ்ட்டு சமையல் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு நாங்கள் வர்றதுக்குள்ளேயே. ஏன்னா நாங்கள் அங்கே கோயிலுக்குள்ளே போயிட்டு வர கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இங்கே வந்திருந்த கெஸ்ட் எல்லாமே ஒவ்வொரு கேங் கேங்காக உட்கார்ந்து ஃபார்ம் பண்ணி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. புளிய மரத்தில் போய் புளியங்காய் பறிக்கிறது, அதை புளியங்காவை அம்மியில் போட்டு அரைக்கிறது, உப்பு வச்சு திங்கிறது, மிளகா வச்சு திங்கிறதுன்னு அப்படின்னு ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்களும் அப்புறம் அது கூட ஜாயின் பண்ணி விளையாடிட்டு அதுக்கப்புறம் உட்கார்ந்து சாப்பிட்டோம். நான் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். அங்கே ரெஸ்ட் ரூம் எல்லாமே உண்டு, எல்லாமே இடம்லாம் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். போயிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிக்கலாம். எனக்கு எவ்வளோ நேரம் இந்த வெயிலுக்குள்ளே சாரியில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சுடிதார் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். சமையல் வேலையும் முடிஞ்சு அப்புறம் எல்லாருமே சாப்பிட உட்கார்ந்தாச்சு. பந்தியெல்லாம் தடபுடலாக ரெடி ஆகுச்சு. அதாவது மட்டன், அப்புறம் ரசம், வெங்காய பச்சடி, பருப்பு குழம்பு, அப்புறம் என்னமோ ஒன்று வச்சுருந்தாங்களே, அப்படி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் நாலஞ்சு ரெண்டு மூணு ஐட்டம் வச்சுருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு தான் சாப்பிட முடியல. நான் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு, எப்பயுமே நான் கொஞ்சமாக தான், இந்த மட்டன்லாம் ரொம்ப பிடிக்காது, அதனால கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு பாப்பா கொஞ்சம் ஊட்டிட்டு அப்புறம் நான் அப்படியே விட்டுட்டேன். நம்ம போயிருக்க ஃபேமிலி மட்டும் இல்லை, நம்ம இப்போ சமைக்கிறோன்னா அங்கே கோயிலுக்கு வர்றவங்க கூட வந்து நம்ம கூட அப்படியே ஜாயின் பண்ணி சாப்பிடுவாங்க. யாருமே வந்து ச எல்லாருமே இதே மாதிரி சமைக்கிறாங்க. இப்போ நம்மளே நம்ம கேங்கில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பசிக்குது அப்படின்னா இதே மாதிரி வேறு யாரும் சமைச்சிட்டு இருந்தாலும் அவங்க சாப்பிட்ற இடத்துக்கு நம்ம போனாலும் நமக்குமே சாப்பாடு தருவாங்க. நம்மளுமே யாருமே வராதிங்கன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்குமே சாப்பாடு கொடுப்பாங்க. அதே போல் தான் இங்கே நம்ம சமைச்ச இடத்துலையும் அதே போல் வந்தாங்க, எல்லாரும் சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டாங்க, சாப்பிட்டுட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்ததும் அப்படியே சரி ஃபுல்லாக பின்னாடி தேரிக்காடுன்னு சொல்கிற இடத்துல ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அந்த இடத்த சுற்றி பார்க்காம அந்த கோயிலுக்கு போனவங்க யாருமே திரும்பி வர மாட்டாங்க. அந்த மண்ணெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தே தீருவாங்க. ஸோ நாங்களும் அந்த முந்திரி காடை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். இது கூட நான் கார்ட்டூன் வீடியோலலாம் காமிச்சிருப்பேன் இந்த இடம்லாம். அதாவது சந்தியா, சோனியா, சின்ன பொண்ணு, அவங்க இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த சரண், சஞ்சய் அவங்க அவங்கெல்லாமே வர மாதிரிலாம் நிறைய கேரக்டர்ஸ் வர மாதிரிலாம் இந்த இடத்த யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதுதான் இது. நாங்களும் முந்திரி காட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்தோம். முந்திரி இப்போ தான் பூத்து இருந்துச்சு, எதுலேயுமே காய் இல்லை. இருந்தாலும் நாங்களும் எங்கள் பங்குக்கு போயிட்டு அந்த மரத்தை உடச்சி போடாத குறை தான் போயிட்டு தொங்கி இங்கி எல்லாம் ஏறி குதிச்சுட்டு நல்லா விளையாடிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு கோயிலே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நீங்கள் நிறைய சினிமாவில் கூட இந்த இடத்த பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த இடம் பாதி பேருக்கு இந்த இடத்த தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் முன்னாடியே கமெண்ட் கூட பண்ணியிருந்தீங்க. அவ்வளோதான், கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. இனிமே அப்படியே ஒரு வாக்கிங் தான், சின்ன சோறு செமிக்காண்டாமான்னு எல்லாரும் அப்படியே கிளம்பி ஃபுல்லாக ஒரே ரவுண்டு தான். குட்டீஸ்லாம் செம்ம என்ஜாய். அதுலேயும் எங்கள் பாப்பாலாம் பயங்கர என்ஜாய் பண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பிள்ளை நல்லா அழகாக ஜாலியாக விளாடிட்டு நடந்தது, அழகாக இருந்தது. ஏன்னா மண்ணுமே நல்லா அழகாக இருக்குமா, ஸோ பசங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு ஃபால்ட் என்னென்னா, இங்கே நிறையா குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஜென்ஸ் வந்து பாட்டெலாம் போட்டிருப்பாங்க, அது கண்ணாடி கிளாஸாக கொஞ்சம் கிடக்கும் ஒவ்வொரு இடம், அது மட்டும்தான் ஃபால்ட்டு. அப்புறம் நாங்களும் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே மணி சாயங்காலம் நாலு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எல்லாமே பாத்திர பண்டத்தில் மீதி இருக்க சாப்பாடெல்லாம் எல்லாம் கெஸ்ட்டுக்கு பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கோயிலேருந்து பழையபடி கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அதே போல் வேனில் நாங்கள் வரும்போது டான்ஸ் ஆடாமல் வந்தோம். நாங்கள் வேறு வேனில் மாட்டிக்கிட்டோம், நானும் எங்கள் அண்ணியும். அதனால் ஈவினிங் வரும்போது நாங்கள் டான்ஸ் ஆடுற வண்டியில் தான் வருவோம்னு நாங்கள் செகண்ட் வண்டிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். அதனால் எங்கள் அண்ணி நான் எல்லாருமே இந்த வண்டியில் வந்ததுனால குட்டீஸ் கூட ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு வந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது. வீட்டுக்கு வர ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, நல்லா இருட்டிருச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக கோயிலில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இப்படி தான் மக்களே இருந்தது நாங்கள் கருக்குவேல் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு வந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தான்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you. இதில் டான்ஸ் ஆடுறது எங்கள் அண்ணி பசங்க தான். ரெண்டு பேரும் செம்ம சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. வேணா நீங்களே பாருங்கள் மக்களே. தனியாக கூட நான் ஒரு வீடியோ போடுறேன்.